சென்னையில் தனியார் மினி பேருந்துகளை இயக்க தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது தனியார் மயத்திற்கான அடுத்த கட்டமா என பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் anbumaniramadoss கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையின் புறநகர் பகுதிகளான சோழிங்கநல்லூர், ஆலந்தூர், அம்பத்தூர், வளசரவாக்கம், மணலி உள்ளிட்ட பகுதிகளில் தனியார் மூலம் மினி பேருந்துகளை இயக்க அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த காலங்களில் இல்லாத வகையில் சென்னையில் தனியார் மினி பேருந்து சேவைக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். சென்னையில் பொது போக்குவரத்து வசதியை மேம்படுத்த வேண்டுமெனில் மாநகர பேருந்துகளின் எண்ணிக்கையை 8000ஆக உயர்த்தி அவற்றில் இலவசமாக பயணம் செய்ய அனுமதித்து மகிழுந்துகளின் பயன்பாட்டை குறைப்பதன் வாயிலாக போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தலாம். ஆனால் மக்களுக்கான போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதாக கூறி தனியார் மினி பேருந்துகளை இயக்க அனுமதிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். சென்னையில் ஏற்கனவே அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் மினி பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் தனியார் மினி பேருந்துகளை இயக்க தமிழக அரசு அனுமதித்திருப்பதை போக்குவரத்து கழகங்களை தனியார் மயமாக்குவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையாகவே பார்க்க வேண்டியுள்ளது என்றும், தனியார் மினி பேருந்துகளை இயக்க யார் யாருக்கெல்லாம் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது, மினி பேருந்துகளை இயக்குவதற்கான உரிமங்கள் எவ்வாறு வழங்கப்பட்டன, அதற்கான பொது அறிவிப்பு ஏதேனும் வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டனவா என்பது போன்ற வினாக்கள் எழுகின்றன. அவை அனைத்திற்கும் தமிழக அரசு விளக்கமளிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஒருவேளை சென்னையில் தனியார் பேருந்துகளை இயக்குவதற்கான உரிமங்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தால் அது சட்ட விரோதம் ஆகும். அதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கு தொடரும் என்றும் அவர் அதில் கூறியுள்ளார்.